அரசு நிகழ்ச்சி மாண்பு தமிழக முதல்வர் கலந்து கொள்றாங்க. அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து வருவதற்கு அடுத்த இரண்டு நிகழ்ச்சிகள் என்ற காரணத்தால் காலதாமதமாகிவிட்டது. அதற்காக நம்முடைய தலைமை ஆசிரியரிடமும் தாளாளர்களிடமும் அதே போல் இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களிடமும் குறிப்பாக மாணவ செல்வனும் என்னுடைய மன்னிப்பை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் வந்திருக்கோம். லேட்டாக வந்தோம். இங்கே வந்து போது கொட்டும். நீ பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில், நீ பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில். நேற்று முந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான முறை வெயில் இருந்தது. இருந்தாலும் மாண்பு தமிழக முதல்வர் ஆணையை நாங்கள் செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் அந்த பணியை 1லிருந்து 5 வரைக்கும் படிக்கின்ற மாணவ செல்வங்களை காலை உணவு திட்டத்தை துவக்க வேண்டும் என்ற காரணத்தால் தான் சிறிது காலதாமதமாக வந்ததற்கு உங்களிடத்தில் நான் வந்தவுடன் மன்னிப்பு. ஆக இன்றைய தினம் உயிரினும் மேலான தளபதி அவர்கள், தமிழக முதல்வர் அவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க வேண்டும் நம்முடைய மாணவ செல்வங்கள் என்பதற்காக கல்விக்கும் மருத்துவத்திற்கும் அதே நேரத்தில் பொருளாதார உயர்வுக்கும் முன்னுரிமை தந்து இன்றைய தினம் சிறப்பான முறையில் மற்ற மாநில முதல்வர்களெல்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு, பொறாமைப்படுகின்ற அளவிற்கு திறம்பட இன்றைய தினம் ஆட்சியை ஒரு கோல்டன் ஆட்சி சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றார் நம் தமிழக முதல்வர் அவர்கள். அடுத்து 2022-23க்கு பார்த்தீங்கன்னா 42 கோடியே 565 லட்சம். அதே போன்று 23-24 பார்த்தீங்கன்னா 44 கோடியே 42 லட்சம். நடப்பாண்டு 24-25க்கு பார்த்தீங்கன்னா 46,767 கோடி ரூபாயை இந்த தினம் தமிழக முதல்வர் மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்கள் கண்ணின் இமை போல மாணவ செல்வங்கள் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த இடம் தந்திருக்கிறார். இதுல பல காலத்துல பல விதத்துல இன்னல்கள், இடர்பாடுகள். இங்கே மாணவ செல்வங்கள் சுட்டெரிக்கும் வெயிலையும் பார்க்காம ஒரு நடன நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நடன நிகழ்ச்சியை நடத்திய அனைத்து மாணவ செல்வங்களுக்கு, மாணவிகளுக்கு மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஒருமைப்பாட்டை சுட்டி காட்டுகிற வகையில பல நம்முடைய இந்திய நாடு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் 1648 மொழிகள் பேசக்கூடிய நாடு எதுனா நம்ம இந்திய திருநாடு. உண்ண உணவால், உடுக்கின்ற உடையால், பேசுகின்ற நடையால், உடையால், பாவனையால் அத்தனையும் மாறுபட்ட நாடு இந்தியா. ஆக வேற்றுமை ஒற்றுமை கண்டு வாழ்கின்ற நாடு எதுனா நம்ம இந்திய நாடு. அந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட நாட்டில் இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடத்தினார். அந்த நிகழ்ச்சி மிக பெருமையா இருந்தது. ஆனா தமிழ்ல பாடினாங்க. முதல்ல பாடின பாட்டு நிகழ்ச்சி தமிழ் மகிழ்ச்சியா இருந்தது. அடுத்து ஒண்ணு பாடினாங்க, அது திராவிட மொழி. ஏறக்குறைய பாத்தீங்கன்னா மலையாளத்துல பாடினாங்க, அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு ஒரு சகோதரிகள் வந்தாங்க, அந்த மாணவ செல்வங்கள்லாம் பாடினாங்க. என்ன மொழினே தெரியல, மியூசிக் மட்டும்தான் கேட்குது. நான் பக்கத்துல இருக்க தாளாளரை கேட்டேன், நம்முடைய தலைமை ஆசிரியர் கேட்டேன், இது என்ன மொழி பேரன்? அவங்களுக்கு தெரியும். பக்கத்துல இருக்கவங்க கேட்கறாங்க, அது என்ன மொழி? அதுக்கு பின்னாடி ஒரு பிள்ளைங்க வந்து அதுங்க பாடிச்சுங்க. பாவம், அந்த பிள்ளைங்க பாடல, ஹோட்டல் மைக் செட்டு தான். அந்த பிள்ளை அந்த பாட்டு கேட்டேன், இதான் தெரியுமா பாருங்க. தெரியல சார், வேற ஒரு மொழி, புது மொழியை சொன்னார், கொங்கணி மொழி தான். அப்படியே மேடம் எனக்கு தெரியல மேடம். இது எதுக்கு நான் சொல்றேன்னாக்கா, நமக்கு புரியாத மொழி. நம்மை பொறுத்த வரைக்கும் இரு மொழி, ஒண்ணு ஆங்கிலம், ஒண்ணு தமிழ். அதுல இருவேறு கருத்து கிடையாது. ஏன்னா ஆங்கிலத்திலும் தமிழும் பாத்தீங்கன்னா தமிழுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தெய்வீக மொழி வேற எதுவுமே கிடையாது. உலக அளவுல இன்றைய பாத்தீங்கன்னா 11 விதமான இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி எதுனா தமிழ் மொழிதான். இதை நம்ம பாட்டுல நம்ம சொல்லல, இதை சொல்றது யுனெஸ்கோல சொல்றான், உங்களுக்கு தமிழ் மொழிக்கு உங்களுக்கு சிறப்பு இருக்கு, அதனால செம்மொழியை சேர்த்தோம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா செம்மொழியா கொடுத்து மிகவும் லேட்டு. ஏறக்குறைய 350 ஆண்டுகளுக்கு முன்பே பரிதிமாற் கலைஞர் அவர்கள் நம்ம செம்மொழியா சேர்க்கணும்னு சொல்லி போராடினார், வாதாடினார், அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணார், போராட்டம் பண்ணார், உண்ணாவிரதம் இருந்தார், நடக்கல. ஆனா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும் போது செம்மொழி அந்தஸ்தை தமிழுக்கு பெற்றுத் தந்த பெருமை நம்முடைய மறைந்த முதல்வர் வாழ்ந்த கலைஞர் அவர்களுக்கு உண்டு. ஆக இதை நான் சொல்வதற்கு காரணம் இருமொழி கொள்கை. இன்றைய தினம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இத்தனை கோடி ரூபாய், இன்னைக்கு 46,767 கோடி இன்னைக்கு நம்ம கல்வி உயர்கல்வி கொடுத்திருக்காங்கன்னா நம்முடைய தமிழகத்துடைய நிதியிலிருந்து கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல வேண்டுமேனால் நமக்கு மத்திய அரசிடமிருந்து வர வேண்டிய, ஒன்றிய அரசிடமிருந்து வர வேண்டிய தொகை எவ்வளவுனாக்கா 2151 கோடி ரூபாய் வரணும் பள்ளி கல்விக்கு. அதை தர மறுக்குது ஒன்றிய அரசு. ஏன் தர மறுக்குதுனாக்கா, இப்ப நம்ம சொன்ன பாருங்க, எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லா மொழியும் நம்ம இங்க வரவேற்றோம், எல்லா மொழியும் நீங்க பாடல்கள் பாடினாங்க, அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம். காரணம் என்னன்னா, நம்ம இந்தி ஒழியன்னு சொல்ல, இந்திய திணிக்க கூடாதுன்னு சொல்றோம். ஆக இந்திய திணிக்க கூடாது என்ற எண்ணத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்திய திணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த நேரம் மும்மொழி கொள்கையை நீங்க கொண்டு வாங்க, கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நிதியை நாங்கள் தரோம், 2151 கோடி ரூபாய் தரேன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம உயிரிழந்த மேலான தமிழக முதல்வர் என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட வரலாற்று பணியை நான் செய்ய தயாராக இல்லை.
வருகின்ற சந்ததியினருக்கு நாம் துரோகம் செய்ய தயாராக இல்லை. இருமொழி கொள்கை போதும். உலகளவில் நாங்கள் பேசுவதற்கு ஆங்கிலம், எங்களுக்குள்ள நாங்கள் பேசுவதற்கு தமிழ், இருமொழி கொள்கை போதும் சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்திய வெளியிருந்து கத்துக்கிட்டாக்கா, இந்தியை கத்துக்கிட்டா வேலை கிடைக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஒன்றுக்கு 2500 பேர் வடநாட்டுல இருந்து இறங்குறாங்க. இறங்குறவங்க கூட இந்திக்கு பேசக்கூடியவர்கள் தான். நம்ம யாரும் அங்க போல, அங்க இருக்கிறவங்க இங்க வராங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்திக்காரர்களா இங்க வேலைக்கு வந்துருக்காங்க. அவங்கள இந்தி தெரிஞ்சவங்க அவங்க கொடுக்க வேண்டியதுன்னா மத்திய அரசு மாநில அந்தந்த மாநில அரசு வேலையில கிடையாது. ஆகவே சொல்வதற்கு காரணம் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இன்றைய தினம் இருமொழி கொள்கையை இன்றைய தினம் வைத்துக் கொண்டு மும்மொழி கொள்கையை திணிக்க வேண்டும் என்ற உணர்வோடு ஒன்றிய அரசு இன்றைய தினம் துடித்துக் கொண்டிருக்கிறது. அதன் விளைவாக நமக்கு தர வேண்டிய ஈவுத்தொகை 2151 கோடி ரூபாய் தரல, 4000 கோடியே 100 நாள் வேலை வாய்ப்புக்கு தரல, ஏறக்குறைய 22,000 கோடி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி தரல. இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா அந்த மும்மொழி கொள்கையை கொண்டாந்து அவங்களுடைய தேவைகளை அவங்களுடைய மத்திய அரசு ஒன்றிய அரசுடைய தேவைகளை இங்கே திணிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் நம்ம பல குணத்தை நீ ஒன்றும் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இந்த அளவு உயர்ந்து கட்டடங்களா விளங்கியிருக்கு. ஆரம்ப நூத்தி ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கூரை கட்டடமா இருந்து சொன்னாங்க. சகோதரர் சொல்லும் போது கூரை கட்டடமாக துவக்கப்பட்டதா இந்த பள்ளி. ஆனால் இந்த இதுல விண்ணை முட்டுகிற அளவுக்கு சுத்தி இந்த கட்டடமா இருக்குன்னா காரணம் என்ன? நம்ம இங்கிருந்து படித்த மாணவர்கள் பல குணத்தில் பல விதத்தில் பல நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா வல்லுநராக பல துறையில வல்லுநராக இருக்காங்க. இன்னும் சொல்ல வேண்டும் ஏன்னா இருமொழி கொள்கையை கற்றாதான் இன்றைக்கு வந்து மும்மொழி கொள்கையை கற்றாதான் பலன் தருவேன் என்று சொல்வது மட்டுமில்லாமல் அதை கற்றாதான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய உயர்வு கிடைக்கும்னு சொல்றாரு. இன்னைக்கு உலக அரங்குல இன்னைக்கு சந்திரயானுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. சந்திரயானுக்கு அனுப்பிச்சு வச்சது முதல் அனுப்பிச்சு வச்சது யாருன்னாக்கா நம்ம சிவனுடைய மயில்சாமி அண்ணாதுரை ஒன்னு அனுப்பிச்சு வச்சாங்க. அவர் யாரு? நம்ம தமிழர். ஆங்கிலம் தமிழ்ல தான் படிச்சார். மரத்தடியில உட்கார்ந்து படிச்சார். சந்திராயன் ரெண்டு அனுப்பிச்சு வச்சாங்க. வனிதா முத்தையன்னு சொல்லுவாங்க தமிழச்சி, மரத்தடியில படிச்சவங்க தான். தமிழ் ஆங்கிலம் வேற ஒன்றும் கற்கல. அதற்கு பிறகு மீனா சிவன் பிள்ளை சந்திராயன் 3 அனுப்பிச்சு வச்சார். சிவன் பிள்ளை என்று சொல்லக்கூடியவர் அவரும் தமிழன் தான். அவரு இங்கிருந்து பாத்தீங்கன்னா தமிழும் ஆங்கிலத்தில் தான் படிச்சார். ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அகில உலகத்திலே பாத்தீங்கன்னா வல்லரசு என்று பல நாடுகள் இருந்தாலும் நம்ம பேரை சேர்க்கல. அப்படி வல்லரசாக சேர்க்கப்பட்டது எந்த காலகட்டத்தில்? திருமதி இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் அக்னி என்ற ஏவுகணையும் பிரம்மோஸ் என்ற மிகப்பெரிய ஒரு ராக்கெட்டை கண்டுபிடிச்சு இன்றைய தினம் பாத்தீங்கன்னா வெடிக்க வைத்து அதன் மூலம் உலக அரங்கில் இந்தியா ஒரு பெரிய வல்லரசு என்று சொல்கிற ஆக்கிய பெருமை மரத்தடியில படிச்ச அப்துல் கலாம் என்று சொல்லக்கூடிய அறிவியல் அறிஞர் தான். மரத்தடியில படிச்சார். அவர் படிச்ச இருமொழி கொள்கை தான், தமிழ் ஆங்கிலம் தான், இந்தியா படிக்கல. ஆக இன்னைக்கு உலகத்தை ஆட்டி படிக்கின்றவங்க யாரா இருக்காங்கன்னா கூகுள்ல இருக்கக்கூடிய நம்முடைய சுந்தர் பிச்சை ஒரு தமிழர் உலகத்தை ஆட்டி படிச்சுட்டு இருக்கிறார். ஆக இப்படிப்பட்டவங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்துல பல குணத்தில் பல விதத்தில் பலவிதமான தமிழர்கள் தமிழ் மொழியை பயின்று உலகத்தை தன் கையில் வச்சிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இந்த இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மத்திய ஒன்றிய அரசு என்ன சொல்றதுன்னா, இந்தியும் கற்க வேண்டும். நான் கிணத்துல குதிச்சேன், ஆத்துல குதிச்சேன், இல்ல ஏரியில குதிச்சேன்னா நான் ஏன் சொல்லுவேன் நீந்தி ஒரு 20 25 கல்லை கட்டிக்கிட்ட குதிச்சு என்ன ஆகும்? அதுதான் இன்னைக்கு இந்தி மொழியை நான் கற்கணும்னு நினைச்சா அதை கழுத்துல கட்டிட்டு கிணத்துல விழுந்து அதுதான் நான் சாக வேண்டியது. அப்படியேப்பட்ட சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தமிழர்களை உருவாக்கக்கூடாது தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இருமொழி கொள்கையை தவிர வேற எந்த காரணத்துக்கு எப்படிப்பட்ட எத்தனை கோடி 10,000 கோடி கொடுத்தாலும் தேவையில்லை, எனக்கு இருமொழி கொள்கை தேவை என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் சொந்த காலில் நின்று தமிழகத்தில் தமிழ்நாட்டு மக்களையும் மாணவ செல்வங்களையும் காத்து வருகின்றார். கல்வி கல்வி சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்கு இன்றைய தினம் காத்து வருகின்றார். இதை நான் சொல்வதற்கு காரணம், மொழி உணர்வோடு நீங்க இருங்க. உலக அரங்கில பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு 7102 மொழிகள் உலகத்துல பேசப்படுது. 7102 மொழிகள்ல தமிழ் மொழிக்குள்ள சிறப்பு மாதிரி எந்த மொழிக்குமே கிடையாது. யுனெஸ்கோ சொல்றது உங்களுக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸே இல்லைன்னா சொல்றான். யாரு? யுனெஸ்கோ உலக நிறுவனம், பொது நிறுவனம் சொல்லுது, நம்ம சொல்லுது. ஏன் சொல்லுதுன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் இருக்குன்னா உனக்கு ஐயத்தாரிட்டி உங்களுக்கு நினைப்பே இல்லைனாங்க. அதுக்கு பல சான்றுகளை அவர் சொல்றார். தமிழனுக்குள்ள தனி சிறப்புகள்லாம் எவ்வளவு இருக்கு. இன்னைக்கு உலக அரங்கில இன்னும் சொல்லுவாங்கன்னா அமர்த்தியா சென் சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார வல்லுநர், மாணவ செல்வங்களை கவனிங்க தயவுசெய்து. உலக அரங்கில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரு பொருளாதாரத்தை கணிக்கக்கூடிய மிகப்பெரிய மேதை, உலகத்துல 3வது IS brilliant. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிச்சவர், அதே நேரத்துல ஏல் பல்கலைக்கழகத்தில் படிச்சவர். படிச்சது மட்டும் இல்லாம அதே ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல அதே ஏல் பல்கலைக்கழகத்துல ப்ரொஃபஸரா இருந்திருக்காரு. பாரத ரத்னா பத்திரம் வாங்கியிருக்கார், நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. உலகத்தினுடைய வரைபடத்தை, ஒரு நாட்டினுடைய வரைபடத்தை அந்த நாட்டில் உருவாக்கக்கூடிய விவசாய பொருள் இல்லது கனிம பொருள், அங்க இருக்க உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்லி கொடுத்தோம்னா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 திசை பத்திக்கு 16 குணத்தை அவருக்கு கொடுத்தோம்னாக்கா அந்த நாட்டுடைய குரோத் வளர்ச்சி 5 வருஷத்துல இவ்வளவு இருக்கும், 10 வருஷத்துல இவ்வளவு இருக்கும், 15 வருஷத்துல இருக்கும். உன்னுடைய நாட்டுடைய இது பொருளாதார முன்னேற்றம் 15 வருஷத்துல நீ முன்னுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி டிபிஆர் வந்து டிபிஆர் ரிப்போர்ட் போட்டு கொடுத்துருவார். அப்படியேப்பட்ட ஒரு தலை சிறந்தது அறிவியல் அறிஞர், பொருளாதார நிபுணர் யாரு? அமிர்தா சொல்லக்கூட பெங்காலி, நம்ம மொழிக்காரர்கள் பெங்காலி. அவர் பாத்தீங்கன்னாக்கா உலகத்துல இன்னைக்கு சின்ன நாடு தான், மிக சின்ன நாடு மலேசியா. அதனால பிரிஞ்சுதான் சிங்கப்பூர் இன்னைக்கு பொருளாதாரத்தை முன்னிலை நிற்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய கீழே இருக்கக்கூடிய நாடு ஒரு சின்ன அமெரிக்கானா கீழே இருக்கக்கூடிய ஒரு கட்டெருமா இருக்கக்கூடிய கியூபா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது மிகப்பெரிய தலை சிறந்த நாடா இருக்கு. காரணம் என்னன்னாக்கா அந்த நாட்டுடைய அதிபர்கள் நாட்டை வழிநடத்தி சென்ற காரணத்தால் தான் இன்னைக்கு கல்வி கல்வியில சிறந்து விளங்குது, பொருளாதாரத்தில் முன்னிலை நிற்குது. ஆக அப்படியேப்பட்ட பொருளாதாரத்தின் முன்னணி வரணும்னாக்கா இவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்துல பல நாட்டுடைய பொருளாதாரத்தை நான் கணிச்சிருக்கிறேன், நான் வரைபடம் போட்டு கொடுத்திருக்கிறேன், அதன் மூலம் இந்த பொருளாதாரம் உயர்ந்திருக்குது, எல்லாம் உயர்ந்து நல்லா இருக்காங்க. ஆனா இந்தியாவுடைய பொருளாதாரத்தை கணிச்சு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும், அந்த காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி இந்த மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒரு மாநிலம் இருக்கு. அந்த மாநிலம் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு கட்டுப்பட்டு இருக்கின்ற காரணத்தால் அதனுடைய வளர்ச்சி இந்த அளவுல இருக்கு. அது மட்டும் தனித்தமிழ்நாடாக இருக்குமேயானால் உலக அரங்கில் 18வது வல்லரசு நாடாக இருக்கு நான் சொல்வார் பொருளாதாரத்தில். அமர்தாஸ் சொல்லக்கூடிய ஒரு வங்க மொழி பேசக்கூடியவர் அவர், நம்ம தமிழே கிடையாது, வங்க மொழி பேசக்கூடியவர். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்பு நம்ம கிட்ட தமிழகத்துல இருக்கு. படித்தவர்கள் இங்கதான் இருக்காங்க. இன்னைக்கு உலக அரங்கில் பல நாட்டுல இருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க கார் சிட்டி இங்க உருவாயிடுச்சு.
அந்த அம்மா தூங்கினுக்குறாங்க.
முழுக்க முழுக்க உலகத்தில் இருக்க மருத்துவ பார்த்து வைத்தியம் பார்க்க இங்கதான் வராங்க. எல்லாமே இங்கதான் வைத்தியம் பார்க்க வராங்க. பல்லுல இருந்து, கண்ணுல இருந்து, ஹார்ட்ல இருந்து, கிட்னில இருந்து எல்லாத்துக்கும் இங்கதான் வராங்க.
அந்த அம்மா தூங்குறாங்க. நல்லா தமிழ் பேசுறாரு அமைச்சர்.
பல நாடுகள்ல இருந்து வராங்க. இங்க வந்து தங்கி இருந்து வைத்தியம் பார்த்துட்டு போறாங்க. ஆக அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு மெடிக்கல் உயர்ந்திருக்கும், பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கும். அதே மாதிரி இப்ப பல நாட்டுடைய அந்நிய முதலீடுகளை கொண்டாந்து இங்க சேர்த்து அதன் மூலம் பொருளாதாரத்தை உயர்த்திருக்கிறார் மாண்புமிகு தமிழக முதல்வர். இதையெல்லாம் கண்டு பொறாமைப்பட்ட ஒன்றிய அரசு தான் இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னா, எப்படி நம்ம வீழ்த்த வேண்டும், தமிழை வீழ்த்த வேண்டும் என்றாலும் இனத்தாலும் மொழியாலும் இன்றைய தினம் மதத்தாலும் காரணம் காட்டி நம்மை இரண்டாம் தர குடிமகனாக ஆக்கிக் கொண்டிருக்கின்ற காட்சி தான் இன்னைக்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் இங்க பயில்கின்ற மாணவ செல்வங்கள்லாம் நீங்க எல்லாம் வருகின்ற காலத்து மொழி உணர்வோடு, நமக்கு மொழிதான் மிக முக்கியம். 7102 மொழிகள்ல பாத்தீங்கன்னா 7102 மொழிகள்ல ஜீசஸ் கிரைஸ்ட் கூட பாத்தீங்கன்னா எந்த மொழியில் நம்முடைய மதத்தை பரப்ப வேண்டும் என்று ஒலிவ மலையில் இருக்கக்கூடிய ஒரு குகையில உட்கார்ந்து முடிவெடுக்கும் போது 12 சீடர்களோடு முடிவெடுக்கும் போது அவர் எடுத்த முடிவு என்ன தெரியுமா எடுத்தார்? 12 சீடர்களோட எடுத்த முடிவும் மொத்தம் 35 மொழிகளை தேர்ந்தெடுத்திருக்கார். 35 மொழிகளை தேர்ந்தெடுத்து 7102 மொழிகள் இருக்கு உலகத்துல. இந்தியாவில் மட்டும் 1628 மொழிகள் இருக்கு இந்தியாவில் மட்டும். இருந்தாலும் அவர் தேர்ந்தெடுத்தது 35 மொழிகள் தான். கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட மொழிகள் 35. இன்னும் பாத்தீங்கன்னா ஒலிவமலை என்ற இந்த குகையில இருக்க கல்வெட்டு பேரு, அந்த பேர்ல பாத்தீங்கன்னா 9வது இடத்துல நம்ம தமிழ் மொழி இருக்கு. அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அந்த காலத்திலே ஜீசஸ் அவர்கள் இலக்கணமும் இலக்கியம் உள்ள ஒரே மொழி எதுனா தமிழ் மொழி தான் சொல்லி அன்னைக்கு தமிழ் மொழியை தேர்ந்தெடுத்தவர் ஜீசஸ். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம மொழிக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மொழியை எப்படி வீழ்த்த வேண்டும், தமிழர்களை எப்படி இருந்தால் அந்த குடிமகனை ஆக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் பல குணத்தில் பல விதத்தில் நமக்கு அக்கினி காயம் பாய்ஞ்சிட்டு இருக்கு. நம்முடைய தாளாளர் அவர்கள் இங்க பாட்டு போட்டாங்க. அடுத்த முறையாக வெறும் தமிழ் பாட்டா போடுவீங்கன்னு அவங்களை தயவு செய்து கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா நம்ம மொழி இங்க சிறந்த மொழி, வேற மொழி இருக்குமானா இல்லவே இல்லை. இன்னைக்கு நம்ம ஜான்சி ராணியை சொல்றோம், மிகப்பெரிய வீராங்கனைன்னு சொல்றோம், அலெக்சாண்டர் சொல்றோம், நெப்போலியன் சொல்றோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த ராஜராஜ சோழனை பத்தியோ ராஜேந்திர சோழனை பத்தியோ நம்ம கிட்ட பிறந்த நம்ம கிட்ட வேலுநாச்சியாரை பத்தி பேசுறது ராமநாதபுரம் சமஸ்தானத்துல இன்னைக்கு வடநாட்டுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ்காரன் வரவேற்கிறதுக்கு ராஜஸ்தான்ல வெறும் பின் சிட்டியா போனோம். எங்க பார்த்தாலும் சிவப்பா இருக்கும். ஏன்னா இளவரசி வராங்கன்னு சொல்லி அங்க என்ன பண்றாங்க, பிரிட்டிஷ் இளவரசி வராங்க, அரசி வராங்கன்னு சொல்லி பின்சிங்க போட்டு வரவேற்றான், கப்பம் கட்டினான், அடிமை வாழ்க்கை வாழலாம் வடநாட்டில் இருக்கிறேன். ஆனா இந்த தமிழ் இந்தியாவில தமிழகத்துல மட்டும்தான் எதிர்த்து போராடினான். வீரபாண்டிய கட்டபொம்மன் எதிர்த்து போராடினான், மருது சகோதரர்கள் எதிர்த்து போராடினாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்முடைய வேலு நாச்சியார் தமிழச்சி உங்களை மாதிரி ஒரு பெண்மணி எதிர்த்து போராடினான். போராட்டம் மட்டும் இல்லாமல் அந்த வேலு நாச்சியாருடைய கணவனை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் சிறை சேதம் பண்ணிடுச்சு. பண்ணிட்டு அந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்துல இருக்கிற கோட்டையில பிரிட்டிஷ் கூட ஏற்றிடுச்சு. ஒன்னே என்ன பண்ண, அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரை அழிக்க வேண்டும் சொல்லி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் முடிவெடுத்த போது அந்த அம்மா துணைவியார், அந்த துணையார் வேலுநாச்சியார் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. எஸ்கேப் ஆயிட்டா சாதாரணமான இங்க வந்தீங்க பாத்தீங்க, வீர நடை போட்டு வந்து பாத்தீங்கன்னா மாணவ செல்வங்கள் பார்க்கும் போது எனக்கு பெருமையா இருந்தது. வரும்போது அந்த அளவுக்கு கம்பீரமான நடையோட வந்தீங்க. பேண்டு வாத்தியம் அடிச்ச பிள்ளையிலிருந்து கொடி பிடிச்சி வந்த பிள்ளை வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரும் மகிழ்ச்சியா இருந்தது. எனக்கு வேலுநாச்சியார் நாங்களாம் பார்த்ததில்லை, படிச்சிருக்கோம். அந்த வேலுநாச்சியார் மறுபடியும் அவருக்கு அளவுக்கு நான் அவங்களை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அந்த அளவுக்கு வேலுநாச்சியார் அவங்களை பார்த்தேன். அப்ப வரும்போது அந்த வேலுநாச்சியார் வரும்போது என்ன பண்றாங்க, அந்த வேலுநாச்சியார் தப்பிச்சு போயிடுறாங்க. அப்படி தப்பிச்சு போகும்போது குதிரையில போகும்போது பின்னாடியே துரத்திட்டு போகுது ஒரு பெரும்படை. அது மட்டும் இல்லை, அதை விட அவர் செய்த மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? அந்த வேலுநாச்சியார் நம்ம ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சுட்டு போய் நேர அரியணையில உட்காரல, அவ சீர்ல போய் உட்காரல, அவருடைய சிம்மாசனத்துல உட்காரல. அவன் நேரம் எங்க போனா தெரியுமா? கிளம்பி நேரம் என்ன பண்ணா, அந்த உடையாள் இறந்தால அந்த இடத்துக்கு போனான். போய் கண்ணீர் விட்டு அழுதா. அப்பதான் முடிய கட்டினான், அப்பதான் முடிய கட்டினான். கட்டிட்டு தாலியை அறுத்துட்டு என்ன பண்ண, அந்த இடத்துல போட்டுட்டு என்ன சொல்றா, இந்த எனக்காக என் நாட்டுக்காக இங்க வந்து உடையாள் சிறுமி உயிர் துறந்தார். ஆகவே இன்று முதல் அவளை வெட்டி வெட்டி சாவடிச்சாங்க. ஆகவே இன்று முதல் அவளுக்கு வெட்டுடையாள் என்று பேர் சூட்டுகிறேன்னு சொல்லி அவளுக்கு அங்க கோயிலை கட்டிய பெருமை நம்ம வேலுநாச்சியார். அந்த அளவுக்கு தமிழ் வந்து பற்றால் பாசத்தால் மனம் பின்னி பிணைஞ்சிருக்கு. ஆக அப்பவே பாத்தீங்கன்னாக்கா குயிலினி ஒருத்தர் இருந்த தளபதி, அந்த தளபதி பாத்தீங்கன்னா வைக்கோலை கட்டிக்கிட்டு அந்த துருப்புகள், அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய துருப்புகள் வந்து உள்ள இருக்கிற குடவுன்ல இருக்கக்கூடிய எந்த விதமான துப்பாக்கியோ வெடிகுண்டோ எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய உடம்புல அதை வைக்கோலை கட்டிட்டு என்ன பண்றான், மண்ணெண்ணெயை ஊத்திட்டு தனக்குத்தானே தீட்டு அந்த குடோன் உள்ள ஓடிடுறான். ஓடி வெட்டி சதறி எல்லாம் சரி வெடிச்சு தொலையுது. அவனுக்கு எந்த விதமான துப்பாக்கிகளும் போருக்கு கிடைக்கல. இதெல்லாம் சொல்லுவதற்கு காரணம் அந்த அளவுக்கு மாணவ செல்வங்கள் அந்த உணர்வோடு அந்த காலத்துல இருந்தாங்க. ஆனா அவளை பத்தி நம்ம பேசுறது, வேலுநாச்சியாரை பத்தி பேசுறது, குயிலை பத்தி பேசுறது, ஜான்சனுடைய பாருங்க, அலெக்சாண்டர் பாருங்க, இங்க இருக்கக்கூடிய நெப்போலியனை பாருங்க. நம்ம கிட்ட கொஞ்சம் ராஜேந்திர சோழன் இங்க இருந்து இது வரைக்கும் போனான், நம்ம கம்போடியா வரைக்கும் போட்டான். நம்ம தெற்காசிய முழுவதும் கையாண்டான். ஏறக்குறைய அந்த இருந்த படம் மட்டும் 5 லட்சம் துருப்பு இருந்திருக்கு. 1 லட்சம் துருப்பு குதிரை வச்சிருந்திருக்கிறான், 50,000 துருப்பு யானை படை வச்சிருந்திருக்கிறான். ஏறக்குறைய அவன் இருந்த அவன் கப்பல் மட்டும் பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 500க்கும் மேற்பட்ட கப்பல்கள் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து தெற்காசிய நாடுகளை கைப்பற்றிய பெருமை ராஜேந்திர சோழனுக்கு உண்டு. அப்படிப்பட்ட தமிழ் மண்ணை இன்றைய தினம் நம்ம வேற எவருக்கும் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. நாம் தமிழர்களாக வாழ வேண்டும். இங்க இருக்கின்ற ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் தமிழ் உணர்வோடு இருங்கள். வருங்காலத்தில் நம்ம தமிழர், தமிழச்சி என்கின்ற அந்த உணர்ச்சியோடு இருந்து தமிழ் நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் நம்முடைய நாட்டுக்கு பெருமை சேர்த்து தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொண்டு, வருகின்ற காலகட்டத்தில் இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்கள் நீங்கள் எல்லாம் வருங்காலத்தில் அகில இந்திய சென்னையில் தமிழகம் மட்டும் இல்லாமல், அகில இந்தியாவில் மட்டும் இல்லாமல், அகில உலகத்தில் பல துறைகளில் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை சொல்வதற்கு காரணம் என்னன்னாக்க, நான் அடிக்கடி ஒரு கூட்டங்களை சொல்வது உண்டு. டார்வின் தன்னுடைய பரிணாம வளர்ச்சி தத்துவத்தில் சொல்லும் போது தெளிவா சொல்றார், எந்த ஒரு பொருளை நாம் பயன்படுத்தவில்லை என்றால் அந்த பொருள் நாளொரு மேனியும் பொழுதொருநாளாக அழிந்துவிடும். ஆக அந்த பொருளை பயன்படுத்திக் கொண்டே இருக்கணும். பயன்படுத்திட்டே இருந்தா நமக்கு அந்த பொருளுக்கு மரியாதை தான். அதற்கு உதாரணமாக தன் ஆய்வறிக்கையிலிருந்து சொல்லும் போது தன்னுடைய குறிப்பை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, குரங்குக்கு வால் இருந்த மாதிரி மனிதனுக்கு வால் இருந்தா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்றார். அந்த வாலை மனிதன் பயன்படுத்தாத காரணத்தால் அந்த வாலை அழிஞ்சு போயிடுச்சு. அதற்குரிய அறிகுறி கூட நம்ம முதுகு தண்டில் இருக்கிறான்னு சொல்றார். அதே மாதிரி பாம்புக்கு கால் இருந்ததுன்னு சொல்றார். ஆனா அந்த பாம்பு ஆகப்பட்டது நாலு மணி பொழுதும் எதிரிக்கும் பகைவுக்கும் பயந்து பயந்து போன காரணத்தால், ஊர்ந்து ஊர்ந்து போன காரணத்தால் அந்த காலை அழிஞ்சு போச்சுன்றார். இன்னும் அந்த பாம்பை நம்ம திருப்பி போட்டு பார்த்தோம்னா அந்த பாம்பு கால் இருந்த தடம் தெரியுதுன்னு சொல்றார். ஆக நம்ம பயன்படுத்தாத பொருள் எதுவாக இருந்தாலும் அப்படிதான் போகும். ஆக உங்களுக்குள்ள அறிவை, உங்களுக்குள்ள ஆற்றலை நீங்களாம் பயன்படுத்தி வருகின்ற காலகட்டத்தில் தலை சிறந்த வல்லுநர்களாக வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன். இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்றேன். உலக அரங்கில் விஞ்ஞானத்தில் நாம் உயர்ந்து விட்டோம் என்பதற்கு பல விதமான உதாரணங்கள் உண்டு. அப்படியேப்பட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்து இன்னைக்கு நிலவுக்கு போறான். முதல் முதல்ல அமெரிக்கால இருந்து நாசா விண்வெளி கழகத்திலிருந்து அனுப்புறாங்க. Neil Armstrong, Michael Collins, Edwin Aldrin 3 பேர் போறாங்க. 3 பேரும் நாசா விண்வெளி கழகத்துல முறையாக பயின்றவர்கள். ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியும், ஹெலிகாப்டர் மெக்கானிசம் பண்ண தெரியும், பிளைட் ஓட்ட தெரியும், பிளைட் மெக்கானிசம் பண்ண தெரியும், ராக்கெட் ஓட்ட தெரியும், ராக்கெட் மெக்கானிசம் பண்ண தெரியும். அப்படியாப்பட்ட சூழ்நிலை 3 பேரும் ஈக்குவல்.